வணக்கம் மக்களே, இது உங்கள் Multi Tamizh சேனல் அண்ட் நான் உங்கள் மல்டி தமிழா. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா,
அருள்மிகு பிரம்ம ரிஷி விஸ்வாமித்திரர் திருக்கோவில். இந்த கோவிலை பற்றியும் இந்த கோவிலில் நடக்கிற ஒரு பூஜையையும் பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, நாம் சேர்க்குற எந்த ஒரு புண்ணியத்தையும் நம்மக்கிட்ட சேர்க்காம தடுக்கிற ஒரு தோஷம்தான் பித்ரு தோஷம்னு சொல்லுவாங்க. அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிற ஒரே இடம் இந்த கோவிலில் நட இந்த கோவில் தாங்க. விஸ்வாமித்திரர் யாருன்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அவர் வந்து ஒரு மிக பெரும் ஒரு முனிவருங்க. அவரை வந்து வழிபட்டு இந்த கோவிலில் நடக்கிற பூஜையை பண்ணிட்டு போனால் அவங்க வாழ்க்கையில் தோல்வியே இருக்காதுன்றது இந்த கோவிலோட ஐதீகம். இந்த கோவிலுக்கு எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து வர்றப்ப Chennai to Tirunelveli, Tirunelveli to Valliyur ரயில் மூலமாக வரலாம், இல்லை பஸ் மூலமாகவும் வரலாம். வள்ளியூர் வந்துட்டு இந்த கோவிலுக்கு டைரக்ட் பஸ் கிடையாது. இந்த கோவிலை தாண்டி போகிற ஊரில் முன்னாடி இருக்கிற ஒரு பஸ் ஸ்டாப்பில் இறங்கி ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்து தாங்க இந்த கோவிலுக்கு வரணும். ஸோ அப்படி நடந்து வந்தால் இந்த கோவிலை நீங்கள் பார்க்கலாம். அடுத்து இந்த நவகலச பூஜை. இந்த நவகலச பூஜை ஏன் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பித்ருதோஷம் மட்டும் இல்லாமல் அறுபத்தி நாலு வகையான தோஷமும் நிவர்த்தி ஆகுது இந்த ஒரு பூஜை பண்ணுறதுனால. நிறைய பேருக்கு அவங்க வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்கலாம், எதை தொட்டாலும் வந்து தோல்வியில் போய் முடியலாம். அப்படிப்பட்டவங்க இந்த கோவிலுக்கு வந்து இந்த பூஜையை பண்ணால் அவங்க வாழ்க்கையில் வெற்றி வருன்றது இந்த கோவிலோட ஒரு ஐதீகம். ஸோ உங்களோட பித்ரு தோஷம் முதற்கொண்டு அறுபத்தி நாலு வகையான தோஷமும் நிவர்த்தி ஆகணும்னா இந்த கோவிலுக்கு வந்து இந்த பூஜை பண்ணிட்டு போங்க. இந்த பூஜை எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு ஒரு பத்து இல்லை பதினோரு மணிக்குள்ளே வந்துடணுங்க காலையில். இந்த கோவில் ஐயரை தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த பூஜை பண்ண வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா, அவங்க இந்த பூஜைக்கு தேவையான சில பொருட்களை அவங்களே ரெடி பண்ணிவிடுவாங்க. சில பொருட்களை நம்மளை வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. நம்ம வாங்கிட்டு வர பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கட்டாத பூவுங்க. பூ கட்டி விற்பாங்கள்ல, அந்த மாதிரி இல்லாமல் கட்டுறதுக்கு முன்னாடி இருக்கிற பூ ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு, அது எந்த பூ வேணால் இருக்கலாம், நார்மலாக இந்த கோவிலுக்கு படைக்கிற எந்த பூவானா இருக்கலாம். அதுக்கப்புறம் இருபது இருபத்தஞ்சி எலுமிச்சம் பழத்தை கொண்டு வர சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு, ஒரு டவலு, இவ்வளோ இவ்வளோ தாங்க நீங்கள் கொண்டு வர வேண்டியது. அதுக்கப்புறம் இந்த பூஜைக்கான பணம் கிட்டத்தட்ட அது நீங்கள் ஐயரை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்குங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரேட் சொல்கிறாங்க இவங்க.
ஸோ காலையில் ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்துட்டிங்கன்னா கோவிலை சுற்றி பார்த்துட்டு சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு மதியமாக இந்த பூஜையை ஆரம்பிக்கிறாங்க. அதாவது உங்களை உட்கார வச்சு உங்கள் முன்னாடி ஒரு ஒன்பது கலசத்தை வச்சு அதில் தண்ணி நிரப்பி பூஜையை ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் கொண்டு வந்த பூ, எலுமிச்சம்பழம், மற்ற பூஜை பொருட்கள்லாம் வச்சு இந்த பூஜையை பண்ணுறாங்க. இந்த பூஜை ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் போகுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கலசத்தில் இருக்கிற தண்ணியை உங்கள் மேலே ஊற்றி உங்களோட சாபத்தை நிவர்த்தி பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா பக்கத்துலேயே இருக்கிற கடற்கரைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கடலில் குளிக்க சொல்கிறாங்க. கடலில் குளிச்சுட்டு மூணு முறை முங்கி எந்திரிச்சு வந்து கடற்கரையில் படுத்து சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் போட்டுட்டு வந்த ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு புது ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு நீங்கள் கிளம்பலாம். ஸோ நீங்கள் கிளம்புறப்ப இந்த கோவிலேருந்து டைரெக்டாக உங்கள் வீட்டுக்கு தான் போகணும், வேறு எங்கேயும் போகக்கூடாது. அதுவும் இந்த கோவிலோட ஒரு ஐதீகம். ஸோ நீங்கள் சென்னையிலேருந்து வர்றப்ப நம்ம இவ்வளோ தூரம் வர்றோம், வேறு எங்கேயாவது சுற்றி பார்த்துட்டு போகலாம் அப்படின்ற பிளானில் வராதிங்க. இந்த கோவிலுக்கு மட்டும்தான் வந்து இந்த பூஜை பண்ணிவிட்டு டைரெக்டாக திரும்ப வீட்டுக்கும் போகிற மாதிரி பிளான் பண்ணிவிட்டு வாங்க. அப்படி பூஜை பண்ணிவிட்டு போனீங்கன்னா ஆறு மாதத்துலேயே உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வும் உங்களுக்கு வெற்றியும் வர ஆரம்பிக்கும். அதுதான் இந்த கோவிலோட ஐதீகம். ஸோ எனிவே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Multi Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.